வணக்கம், என் பேர் சுரேஷ். Chennai I A S அகாடமியில் சிக்ஸ் மந்த்தாக படிச்சுட்ருக்கேன். இப்போ சமீபத்தில் நடந்த குரூப் ஃபோர் டூ தௌசண்ட் நைன்டீனில் நடந்த எக்ஸாம்ஸில் ஓவரால் ஃபிஃப்டி ஒன்த் ரேங்க்கும் கம்யூனலாக எயிட்டீன்த் ரேங்க்கும் எடுத்திருக்கேன். என்னோடய டெஸ்டினேஷன் குரூப் ஒன் தான் படிக்கணும், குரூப் ஒன் கிளியர் பண்ணணும், குரூப் ஒன் ஆஃபீஸர் ஆகணும் அப்படிங்கிற டெஸ்டினேஷன் வச்சு தான் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தேன். அதோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை தான் இந்த குரூப் ஃபோரோட சக்ஸஸாக நான் எடுத்துக்கிறேன். இதுக்கு Chennai I A S Academy ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. இனிஷியலாக வந்து ஃபினான்ஷியலாக சொல்லிட்டு ரொம்ப சஃபர் ஆகிட்டு இருந்தேன். ஃபுல் ஃபீஸும் கட்டி படிக்க முடியுமான்ற மாதிரி நிறைய கஷ்டப்பட்டுருந்தப்போ Chennai I A S Academy எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக பண்ணாங்க. இனிஷியலாக படிக்கிறதுக்கு ஒரு இடம் இல்லாமல் நான் கஷ்டப்பட்டு இருந்தப்போ Chennai I A S அகாடமியை வந்து நான் ரீச் பண்ணேன். ஒரு நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டை மோட்டிவேட் பண்ணணும், அவன் லைஃப்லையும் ஒரு நல்ல இடத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு நிறையவே சப்போர்ட் பண்ணாங்க. Chennai I A S Academy தான் இந்த சக்ஸஸ்க்கு ரொம்பவே ஒரு பில்லர் மாதிரி இருந்து என்னை தாங்கினது. இனிஷியலாக நான் என்ன ஸ்ட்ரகிள் பண்ணேன்னா, வந்து ப ஜாயின் பண்ண உடனே ஆல்ரெடி நிறைய படித்தவங்களை பார்த்து நான் நிறைய சஃபர் ஆகினேன். சில நாளுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது, ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸும் ஸ்கூல் புக்ஸும் கிளாஸஸ் நோட்ஸும் இது மூணுத்தையும் நீங்கள் ஒரே கோஆர்டினேட் பண்ணிவிட்டு கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணீங்கன்னா எக்ஸாம்ஸ் வந்து ரொம்பவே சிம்பிளாக இருக்கும் குரூப் ஃபோர் ஸ்டாண்டர்ட்லாம். ஸோ இந்த குரூப் ஃபோர் ஸ்டாண்டர்டை நீங்கள் வந்து ஒரு ஃபஸ்ட் ஸ்டெப்பாக வச்சுட்டு உங்களோட டெஸ்டினேஷனை குரூப் ஒன் கேடருக்கு நீங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட்டாக வரப்போ நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ரிலேஷன்ஸ் மூலமாக நிறைய அசிங்கப்பட வேண்டியதாக இருக்கும், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்க வேண்டியதாக இருக்கும், லைஃப்பில் நிறைய விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். நீங்கள் எல்லாத்தையும் படிப்புக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணலாம், ஆனால் மற்ற விஷயத்துக்காக படிப்பை நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணால் இந்த இந்த எக்ஸாம்ஸில் சக்ஸஸ் கொடுக்கவே முடியாது. ஸோ நீங்கள் ச ஸ்டடீஸ்க்காக மற்ற எல்லா விஷயத்தையும் நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணலாம். நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னா உங்களை தேடி எல்லாமே ஒவ்வொன்றா வந்துட்டுருக்கும். இதை நான் பர்சனலாகவே ஃபீல் பண்ணியிருக்கேன். நான் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணுறதுக்கு மூணு விஷயம் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஒன்று சிலபஸ், ஒன்று ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ், இன்னொன்று டெஸ்ட், கடைசியாக பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் நோட்ஸ். ஓகே, இந்த நாலு விஷயங்களுமே எனக்கு ஒரு ஃபோர் பில்லர்ஸ் மாதிரி இருந்து எனக்கு சக்ஸஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நிறைய படிக்கிற ஆஸ்பிரண்ட் ரொம்ப ஒரி பண்ணுற விஷயம் என்னென்னா ஃபேமிலி சப்போர்ட் இருக்காது, ஃபினான்ஷியலாக நிறையா ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். என்னோடய அப்பா அம்மா ரெண்டு பேருக்குமே இந்த விஷயத்தை நான் ரொம்பவே தேங்க்ஃபுல்லாக இருக்கணும், ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க. ரிலேட்டிவ்ஸ் நிறைய அசிங்கப்படுத்தினாலும் அப்பா அம்மாவோட சப்போர்ட்ஸ் வந்து ரொம்பவே முக்கியமாக இருந்துச்சு. ஏன்னா ஒவ்வொரு ஃபங்க்ஷன்ஸும் அவங்களால போய் ஃபேஸ் பண்ண முடியாது, எந்த ஒரு ஃபங்க்ஷனும் அவங்களால ஃபேஸ் பண்ண முடியல, ரொம்பவே கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் அவ்வளோ கஷ்டத்தையும் தாங்கிட்டு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தேன். அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ரொம்ப thanks. அம்மா அப்பா அதான் மாதா பிதா, அடுத்து குரு தான் வைப்பாங்க. Chennai I A S Academy எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. அடுத்து ஃபோர்த் பிளேஸ் தெய்வம். தெய்வங்கிற இடத்துல நான் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸை தான் ஃபேஸ் பண்ணி நான் பார்க்குறேன். என்னோட டெஸ்டினேஷன் குரூப் ஒன், ஸோ அதை நோக்கி தான் நான் படிச்சுட்டு இருக்கேன். குரூப் ஃபோரோட சக்ஸஸை வந்து நான் இதோட ஃபஸ்ட் ஸ்டெப்பாக எடுத்துக்கிறேன். குரூப் ஃபோரில் என்னால் ஒரு ஓவரால் ஃபிஃப்டி ஒன்றும் கம்யூனல் எயிட்டீனாக வரப்போ எனக்கு இப்போ இந்த ஸ்டெப் இனிஷியலாக வந்து குரூப் ஃபோர் எவ்வளோ எவ்வளோ எனக்கு டஃப்னு நான் ஃபீல் பண்ணணும். ஆஃப்டர் நான் காட் ஓவரால் ஃபிஃப்டி ஒன் வந்த பிறகும் கம்யூனல் எயிட்டீன் வந்த பிறகும் எனக்கு குரூப் ஃபோரோட விஷயம் ரொம்பவே ஈஸியாக ஃபீல் பண்ணுறேன். ஸோ குரூப் ஒன்று என்னால் சக்ஸஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நம்புறேன். அதான் மாதா பிதா Chennai I A S Academy, என்னோட ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆர்டரில் தான் நான் எல்லாருக்குமே thanks சொல்ல விரும்புகிறேன். Thank you.